வாங்க வணக்கம். இன்றைக்கி கேழ்வரகு மாவில் முருங்கைக்கீரை அடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அழாக்கு கேழ்வரகு மாவு, கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்க, ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியது, நாலு மோர் மிளகா, அதுக்கு மூணு பங்கு கீரை. ஒரு வாணலியில் மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, மோர் மிளகா, வெங்காயம் இதெல்லாம் நல்லா செவக்க வறுத்துட்டு கீரையை அதில் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். மாவில் உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து இந்த கீரையும் சேர்த்து கலந்துட்டு கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையால் இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்குங்க. சாஃப்டாக இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கின்னு ஒரு வாழை இலையில எண்ணெய் தடவி இந்த அடையை மெலீசாக தட்டி ஒரு ஓட்டையை போட்டு தோசை கல்லில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு இந்த அடையை ரெண்டு பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். என்னோடய ஸ்டைலில் ராகி முருங்கைக்கீரை அடை ரெடி.